Welcome to Tasty Mammu.
அனைவருக்கும் வணக்கம். உங்கள் எல்லாரையும் நான் Tasty Mammu சேனலுக்கு வரவேற்கிறேன். இன்றைய Tasty Mammuல நீங்கள் பார்க்க இருக்கிறது உடலுக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய சிறுதானிய நோன்பு kanji. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சிறுதானிய நோன்பு kanji செய்யறதுக்காக நான் இன்னைக்கு வரகரிசி சூஸ் பண்ணியிருக்கிறேங்க. வரகரிசியை நான் இன்னைக்கு ஒரு டம்ளர் அளவு எடுத்திருக்கிறேன். அதே டம்ளர் அளவில் 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கிறேன். இது ரெண்டத்தையுமே ஒரு தடவை நல்லா கழுவிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். தான் kanji தாளிக்கிறதுக்காக ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். காரத்துக்கு 2 பச்சை மிளகா, ஒரு தக்காளி ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு கை அளவில் புதினா மற்றும் மல்லி இலைகளை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துருக்கிறேங்க. இப்போ நம்ம kanji எப்படி தாளிக்கிறோங்கிறத பார்த்துடலாம். நான் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு குக்கர் வச்சுருக்கிறேன். அதில் 2 டீஸ்பூன் அளவில் நெய் விட்டுக்கலாம். நெய் நல்லா சூடானதும் ஒரு சின்ன துண்டு அளவுக்கு பிரிஞ்சி இலை, ஒரு சிறிய துண்டு அளவுக்கு பட்டை, 2 கிராம்பு, 1/4 டீஸ்பூன் அளவில் சோம்பு, இதெல்லாம் போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். அதனை அடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்தி நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் அளவில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக நம்ம கட் பண்ணி வச்சுருந்த தக்காளிகளை போட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாங்க. தக்காளி நல்லா வேகிறதுக்காகவும் இந்த கஞ்சிக்காகவும் சேர்த்தி நம்ம உப்பு போட்டுக்கலாம். தக்காளி 2 நிமிஷம் வதங்கின பின்னாடி ஒரு கை அளவில் மல்லி மற்றும் புதினா இலைகளை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. மசாலாக்கள் நல்லா கொதிச்சு வெந்துட்டு இருக்குது. இந்த சமயத்தில் நீங்கள் விரும்புனா காய்கறிகள் சேர்த்திக்கலாம். இந்த கஞ்சிக்கு கேரட், பீன்ஸ், பட்டாணி, உருளைக்கிழங்கு போன்ற காய்கறிகளை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டா ரொம்ப சுவையாக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் நான்வெஜ் பிரியராக இருந்தால் மட்டன் கொத்துக்கறி கூட இதில் சேர்த்துட்டா ரொம்ப அருமையாக இருக்கும். இன்றைக்கி நான் பிளெயினாக தான் செய்ய போகிறேன். இப்போ நான் கஞ்சிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கிறேன். ஒரு கப் ரைஸ்க்கு நான் இன்றைக்கி 5 டம்ளர் அளவு தண்ணி விடுறேன். அப்போ தான் ரைஸ் நல்லா குழஞ்சி வேகும். இப்போ ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி விட்ட பின்னாடி தண்ணி சேர்த்ததும் அடுத்ததாக நம்ம கழுவி எடுத்து வச்சுருந்த சிறுதானிய அரிசியை இதில் நம்ம சேர்த்திக்கலாம். அரிசி சேர்த்த பின்னாடி ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுறலாங்க. உப்பும் ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. இப்போ நாம் குக்கரை க்ளோஸ் பண்ணி 4 விசில் விடலாங்க. kanji நல்லா வெந்து வரட்டும், உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், விசில் இறங்கினதும் குக்கர் ஓப்பன் பண்ணியாச்சு. அரிசி நல்லா ஈவனாக வெந்து கொடுத்துருக்குது, உங்களுக்கே தெரியும் இப்போ பார்க்கும்போது. இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த சமயத்தில் நாம் கஞ்சிக்கு தேவையான அளவுக்கு சுடு தண்ணி விட்டு நல்லா குழச்சி எடுத்துக்கலாம். கஞ்சினா நம்ம கொஞ்சம் லூஸாக தான் குடிக்கணும் இல்லைங்களா? இல்லைன்னா நீங்கள் சுவை வேணும் அப்படிங்கிறவங்க கொஞ்சம் தேங்காய் பால் கூட நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு பெரிய டம்ளர் அளவுக்கு தேங்காய் பால் திக்காக எடுத்திருந்தேன். அதை இதில் போட்டு நல்லா ஈவனாக கலந்து விட்டுட்டேன். இந்த கஞ்சிக்கு அதிக அளவு தேங்காய் பால் சேர்த்தா சுவையாக இருக்காதுங்க, ஓரளவுக்கு சேர்த்தா போதும். இன்னும் கூட நீங்கள் திக்னஸ் குறைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சுடு தண்ணி விட்டால் மட்டும் போதும். ரொம்ப சுவையான kanji இது. நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள்.
பொதுவாகவே நோன்பு கஞ்சி அப்படின்னாவே பச்சரிசியை உபயோகப்படுத்தி தான் பண்ணுவாங்க. ஒரு சிலர் கொஞ்சம் ஸ்பெஷலாக வேணும்னா ஜீரக சம்பா அரிசி இல்லைன்னா பாஸ்மதி அரிசியில் பண்ணுவாங்க. இன்றைக்கி நாம் உடலுக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய சிறுதானியத்தை பயன்படுத்தி பண்ணியிருக்கிறோம். அனைத்து வயதினருக்கும் ஏற்ற சிறுதானிய நோன்பு கஞ்சி தயார். குறிப்பிட்டு சொல்லணும்னா ஒரு வயதிற்கு மேற்பட்ட குழந்தைங்களுக்கு அடிக்கடி உணவில் சிறுதானியம் சேர்த்திக்கங்க. அதுவும் இந்த மாதிரி கஞ்சி வகையில் கொடுத்தோம் அப்படின்னாக்கா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஆரோக்கியமான வாழ்வு ஆரோக்கியமான உணவில் மட்டுமே. நன்றி.